pallipalayam அருகே கிராம மக்களே ஒன்று சேர்ந்து போட்ட சிமெண்ட் சாலையை உடைக்க வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் pallipalayam அடுத்துள்ள களியனூர் ஊராட்சிக்குட்பட்ட சிலாங்காடு அம்மன் நகர் பகுதியில் கடந்த முப்பது வருடங்களாக சாலை வசதி இல்லை என்றும் இது தொடர்பாக பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்றும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரசு சார்பில் சாலை அமைக்காத நிலையில் விரக்தியடைந்த பொதுமக்கள் தாங்களே ஒன்றிணைந்து சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் செலவு செய்து சிமெண்ட் சாலை அமைத்தனர். அந்த சாலை கால்வாயை மூடி அமைக்கப்பட்டதாக கூறி பொதுப்பணித்துறையினர் இடிக்க வந்தபோது அவர்களை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வணக்கங்க. இந்த சில்லாங்காடு டு அம்மனார் போகிற road வந்துட்டு கடந்த எனக்கு விவரம் தெரிந்ததுலேருந்து க கல் முள் ஒரே மண் ரோடாக ஒரே சேறு சகதியாக இருந்திருக்கு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இரவு டைம் ஆனால் அந்த மது குடிக்கிறவங்கலாம் வந்துட்டு லேடிஸ் எல்லாம் போ ரொம்ப போக முடியாது, ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இந்த road பார்த்தீங்கன்னா அம்மன் நகர், பாரதியார் நகர், மோலகொண்டபாளையம், களியனூர், ரங்கனூர்னு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் மக்கள் இந்த ரோட்டில் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த road வந்துட்டு கல் முள் இருக்கிறனால எல்லாத்துக்கும் அன்ஈஸியாக இருக்கனால இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே வந்து குழந்தைங்கெல்லாம் போயிட்டு வர முடியாதனால பொதுமக்களால் சேர்ந்து கவர்மெண்ட்டு நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் மனு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால பொதுமக்களாக நாங்களே எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்து முப்பது லட்ச ரூபா மதிப்பீட்டில் நாங்களே புது road வந்து அமைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்துட்டு வாய்க்காலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா வாய்க்கால் தண்ணி போகிறதுக்கு நாங்கள் பெருசாக அடியில் வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி தான் போட்டு எல்லாம் ரோடெல்லாம் போட்டிருக்கோம். இதை வந்து அதிகாரிங்க வந்து ஆய்வு செஞ்சு கூட முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு இந்த பொதுமக்கள் பயன்படக்கூடிய இந்த ரோடை வந்து அதிகாரிங்க வந்து ஏன் இடிக்கிறாங்கன்னு தான் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இடிக்கிறதுக்கு வந்து வாகனத்தோட வந்து நின்றுட்டு இருக்காங்க அதிகாரிங்கெல்லாம். இதை வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்களாகிய நாங்கெல்லாம் வந்துட்டு போராட்டம்.
நாங்கள் முப்பது வருஷமா இங்கே இருக்கிறோங்க. road ரொம்ப மோசமாக இருந்தாங்க. காலேஜ் பிள்ளைங்கெல்லாம் பத்து ஒம்பது மணி வரலும் வர்றாங்க. ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்கே தண்ணி போடுறது, கஞ்சா போடுறது எல்லாம் இந்த புதை இங்கெல்லாம் இருக்குங்க. புதையெல்லாம் இருந்துட்டு பிள்ளைங்க வரவே வராதுங்க. வந்து நாங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும் வரணும். ரொம்ப சிரமப்படுதுங்க குழந்தைங்க. அதனால வந்து நாங்களா எல்லாம் பார்த்து எல்லாம் முயற்சி பண்ணி road போட்டிருக்கோம். போட்டு இது ஏன் இடிக்கிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு road வேணும். குழந்தைங்க எல்லாம் பாதிப்பு ரொம்ப பாதிப்பட்டாங்க. பாம்பு பெரிய பெரிய பாம்பா வருங்க. எல்லாம் பார் பாம்பெல்லாம் பிடிச்சி அடிச்சு பிள்ளைங்க குழந்தைங்க வரவே வராதுங்க. பஸ் ஸ்டாப்க்கே வர முடியாது. அப்புறம் வேணும் ஒரு பத்து வேனுங்க உள்ள வந்து கூட்டிட்டு போகும் பிள்ளைங்க குழந்தைங்கள. ரெண்டு வேனு சைடு வாங்குறதுக்கு வழி இல்லை. அதனாலதான் நாங்கள் கொஞ்சம் அகலப்படுத்தி ப நல்லா ஓசு விவசாயத்துக்கெல்லாம் தண்ணி போகிற மாதிரி நல்லா ஓசு பெருசாக போட்டு நல்லா பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் எங்களுக்கு road வேணுங்க. எங்களுக்கு road இடிக்கக்கூடாதுங்க. எங்கள் குழந்தைங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுது.